Sri Gurubhyo Namaha, sir.
Sukhi Bhava.
Yesterday one parent has come. They wanted to change from CBSE to Matric, their children.
Oh.
So, is it okay, sir? From CBSE, why they want to change to matriculation school? Please explain, sir.
CBSE and Matric are two different boards. Okay?
Yes, sir.
Two different affiliation. இதுக்கு அஃபிலியேஷன் வேறு, அதுக்கு அஃபிலியேஷன் வேறு.
சார், போன வாரம் கூட இதே மாதிரி ஒன்று ஒரு பெற்றோர், அந்த பெற்றோர் வந்து CBSEலேருந்து தன்னுடைய குழந்தைய வந்து Matric சேஞ்ச் பண்ணுறாங்க. அப்போ நான் கேட்டேன், என்னங்க இது மாதிரி சேஞ்ச் பண்ணுறீங்களா என்ன அப்படின்னு. இல்லை சார், வெளியில் எல்லோரும் பரவலாக பேசிக்கிறாங்க, CBSEஐ விட Matric ரொம்ப ஈஸி, சுலபம்னு சொல்கிறாங்க, அதனால மாத்திரம் அப்படின்றாங்க. நான் கொஞ்சம் ஹோல்டு பண்ண சொல்லியிருக்கேன், அவங்கள வந்து சேஞ்ச் பண்ண சொல்லலை. ஒரு தெளிவு கிடைக்கணும் சார்.
ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்கும் மாத்திரம் இல்லாமல் I want to post it on the media.
Yes.
ஏன்னா there is a big confusion. CBSE மாத்திரம் இல்லை, CBSE, Matric, ICSE, IB மாதிரி நிறைய சிலபஸ் இருக்குது. பட் இந்த பாயிண்ட் ஸ்பெசிஃபிக்காக I want to address. It is not as though Matric is easier than CBSE. எனக்கு கூட இப்போ ஜஸ்ட் நோ ஒரு பேரண்ட் வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ஸ்கூலில் CBSE படிக்கிறாங்க அவங்க குழந்தை, அது Matricல் சேர்க்குறேன்றாங்க. ஏன்னா அது ஈஸின்னு சொல்கிறாங்க. So my dear parents, it is not as though Matric is easier than CBSE. அந்த காரணத்தினால எனக்கு கொண்டு போய் நீங்கள் Matricல் சேர்ந்தீங்கன்னா you will be disappointed. நம்ம டீச் பண்ணுற மெத்தட் வேறு, அவ்வளோதான். ஃபார் எக்ஸாம்பிள், இதுதான் புக் இருக்குது, இது ஒரு புக் இருக்குது, இது ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ இந்த புக் இருக்குது வச்சுக்கோங்களேன். இதில் வந்து மெயின் டாபிக் இருக்கும். இந்த மெயின் டாபிக் ஆனவுடனே at the back of the each chapter கேள்வி இருக்கும். Matricல் படிக்கும்பொழுது என்ன ஆகும்னா, அந்த கேள்விக்கு உண்டான பதில் அந்த லெசன்லேருந்து அப்படியே வெர்பாட்டிம் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கணும், எழுதணும். அதே மாதிரி கொஸ்டின் நம்பர் 2, அந்த புக் பேக் கொஸ்டினை தவிர வேறு யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. So it's very very simple. So they teach, we memorise, we reproduce. In CBSE, the same subject, in fact, விஸ்வக்ஷனாவை பொறுத்த வரையில் அப் டு கிளாஸ் 5 Matricல் என்ன புக்கோ அதே புக்கு தான் இங்கும். Publisher is the same and book is also the same, identical, identical, identical.
Correct.
Am I right?
Yes.
Am I right? Yes, sir. Right. Identical. So அங்கேயும் ஒரே புக்கு தான், இங்கேயும் ஒரே புக்கு தான். சொல்லிக் கொடுக்கறதுலையும் படிக்கிறதுலையும் எக்ஸாம் எழுதுறதுலையும் தான் வித்தியாசம். ஒரே ஒரு விஷயத்தில் I want to clarify to the parents.
டுவெல்த்தில் முடிச்சதுக்கப்புறம் நீட் எக்ஸாம்னு வரும்பொழுது ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி வரையில் ஒரு சேஞ்ச் இருந்தது. என்சிஆர்டி புக்கை ஃபாலோ பண்ண சிபிஎஸ்சி ஸ்கூலில் those children who's followed the NCERT book cleared the NEET exam easily.
Okay.
Whereas மெட்ரிக்கில் அந்த சிபிஎஸ்சி புக்கு ஃபாலோ பண்ணாதனால there was a problem. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சீரியஸ் இஷ்யூஸ்லாம் வந்துச்சு. அண்மையில் the Tamil Nadu government has changed the syllabus, மாற்றியாச்சு. 11th and 12th at the school final exam 2 இயர்ஸில் மாற்றியாச்சு. என்சிஆர்டி புக் ஈக்குவலாகவும் அதை விட பெட்டராகவும் கொண்டு வந்தாச்சு. இப்போ நீட் எக்ஸாம் நம்ம என்ன சொல்கிறோம்? Physics, chemistry, biology. அந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி ரெண்டு ஸ்டாண்டர்டும் ஒன்றாயிடுது. So it is not easy. அது மாத்திரம் இல்லை, மேத்தமேட்டிக்ஸ் எடுத்துக்கோங்க, அக்கௌண்டன்ஸ் எடுத்துக்கோங்க, காமர்ஸ் எடுத்துக்கோங்க, கம்ப்யூட்டர்ஸ் எடுத்துக்கோங்க, பிஸ்னஸ் ஸ்டடீஸ் எடுத்துக்கோங்க, எல்லாமே போர்ஷன் is the same. அதனால் அங்கே ஈஸி டிஃபிகல்ட்டுன்றதுக்காக மாற்றினாங்களா?
கஷ்டம்.
Don't do that. விஸ்வக்சேனாவை பொறுத்த வரையில் என்ன பெரிய விஷயம், உங்கள் மெட்ரிக்கில் நாங்கள் ஏன் குழந்தைய சேர்க்கணும் அப்படின்னா, நாங்கள் we look beyond the 12th standard.
S.
ஏன்னா இங்கே ஒரு ஸ்டூடெண்ட் 12th படிக்கிறாரு எங்கே சிபிஎஸ்சியில், அங்கே இன்னொரு ஸ்டூடெண்ட் 12th படிக்கிறாங்க மெட்ரிக்கில்.
ஆமாம். கரெக்ட்.
ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் போய் சேர போகிறாங்க. After 4 years they have to appear for the same interview, group discussion.
S.
So we prepare them not for 12th standard, we prepare them for the world. So we take this into account. Matric இருந்தாலும் சரி, சிபிஎஸ்சி இருந்தாலும் சரி, ஈவன் தோ அங்கே யோசனை பண்ணி எழுதாட்டா கூட நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுதே அந்த ஹாட் கொஸ்டின் வந்து என்ன சொல்லுவாங்க, Higher order testing அப்படின்னு ஹாட் கொஸ்டின் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம்.
Higher order thinking.
So my dear parents, don't make this mistake thinking that matric is easier than CBSE. Both of them are equal. அது மாத்திரம் இல்லை, நான் அடிக்கடி சொல்லுவேன், மெட்ரிக்கில் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கணும், இங்கே ஒரிஜினல் திங்க் பண்ணணும். எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறது உண்டு. ஒரு நடிகர் இருக்கார், ட்ராமா நடிக்கிறாரு, இல்லை சினிமா நடிக்கிறாரு. அந்த காலத்தில் சிவாஜி கணேசனை பற்றி சொல்லுவாங்க, 30 பக்கம் வசனம் கொடுத்தா கூட கட கட கடன்னு மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிருவாரு. அந்த திறமை அங்கே வேணும். அதே ஆள் பட்டிமன்றத்தில் பேசணும்னா யோசனை பண்ணி ரெஸ்பாண்ட் பண்ணணும், திங்க் பண்ணி பண்ணணும்.
கரெக்ட்.
அப்போது சிபிஎஸ்சியில் படிக்கிற குழந்தைகள் கூட மெமரைஸ் பண்ணணும், ஃபார்முலாஸ் மெமரைஸ் பண்ணி தான் ஆகணும். ரைட்? ஈக்குவேஷன்ஸ் மெமரைஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அங்கேயும் மெமரைஸ் பண்ணணும், இங்கேயும் மெமரைஸ் பண்ணணும், அங்கேயும் திங்க் பண்ணணும், இங்கேயும் திங்க் பண்ணணும்.
திங்க் பண்ண. Correct.
This is clarification I want to give it to all the parents. இது போல் கேள்விகள் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா மேலே ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க.
We can try to clarify such important issues. This video we are releasing as part of our parental education initiative of Vishwaksena Group of Institutions. All the best.